ஜெய் ஸ்ரீராம். என்னோட யூடியூப் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸ்ரீனி குருஜி அப்படிங்கிறவர் வந்து ரெட் டிவி பக்தி சேனல், ஒரு தெலுங்கு சேனலில் அருணாச்சலேஸ்வரரை பற்றி, அவரோட மகிமையை பற்றி ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்குறாரு. அது இன்றைக்கி எனக்கு சொல்கிறதுக்கான பாக்கியம் கிடச்சிருக்கு. தெலுங்கில் இருக்கிறத தமிழில் முடிஞ்ச வரைக்கும் டிரான்ஸ்லேட் பண்ணி சொல்கிறேன், சரியாக சொல்கிறேன்னு நினைக்கிறேன். அவர் ஒரு அதிசயம் மிரக்கல் நடந்ததை பற்றி சொல்கிறாரு. ஒரு லேடி வந்து மலேசியாவில் இருக்கிறாங்களாம். அவங்களுக்கு வந்து பிளட் கேன்சராம். பிளட் கேன்சர்னு அவங்க வந்து டயக்னைஸ் பண்ண பிறகு பிளட் கேன்சர் வந்தவங்க நிறைய பேர் வந்து பிழைக்கிறதில்ல. அதனால் வந்து இவங்க வந்து இருக்கிற வரைக்கும் திருவண்ணாமலை போய் பௌர்ணமி பௌர்ணமி அப்போ கிரிவலம் வருவாங்களாம். அதை மாதிரி அடிக்கடி வந்துட்டுருப்ப எவ்ரி பௌர்ணமி கிரிவலம் கட்டாயம் வருவாங்களாம். ஒரு தடவை பௌர்ணமி அப்போ கிரிவலம் வரும்போது காலில் பெரிய ஒரு கிளாஸ் குத்திருத்தான். குத்துன்னு ஏற்கனவே பிளட் கேன்சர் உள்ள லேடி இல்லையா, அப்படியே ரத்தம் வந்து அவ்வளோ கொட்டுச்சான். அப்படின்னா கூட அவங்க நிறுத்தலையாம் அந்த கிரிவலம் போகிறத. நிறுத்தாமல் மொத்த கிரிவலமும் போயிட்டு மலேசியா போயிட்டாங்களாம். போன பிறகு டெஸ்ட் பண்ணி பார்த்தா கேன்சரே எந்த அறிகுறியே இல்லையா. டாக்டருங்களே ஆச்சரியப்பட்டாங்களாம். அது அருணாச்சலேஸ்வரரோட மிரக்கல்னு சொல்லி அவங்க நம்புகிறாங்கன்னு சொன்னார். அவருக்கு அப்புறம் அந்த இன்டர்வியூ எடுக்கிற லேடி கேட்டாங்க, உங்களுக்கு ஏற்பட்ட அனுபவங்கள் மிரக்கல்ஸை சொல்லுங்கள் குருஜின்னு சொன்னாங்க. அவர் 8 months வந்து திருவண்ணாமலையில் தங்கியிருந்தாராம். தெலுங்குக்காரர் இல்லையா, அதெல்லாம் அங்கே ஏதோ தங்கியிருந்தாராம். ஏதோ ஆசிரமம் நிறையா இருக்காங்க, எங்கேயோ தங்கியிருந்தாராம். அவர் வந்து சாஃப்ட்வேர் இன்ஜினியராக ஒரு வேலை பார்த்துருக்காரு போல் இருக்கு. அந்த வேலையெல்லாம் கூட அந்த வேண்டிக்கிட்டனால தான் கிடச்சிது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இப்போ எனக்கு தெரிஞ்சு 40லேருந்து 50க்குள்ளே இருக்கலாம், எங்கேயாச்சும் தான் தெரிகிறாரு. உங்களுக்கு ஏற்பட்ட மிரக்கலை சொல்லுங்கள் சார்னு அவங்க கேட்குறாங்க. அவங்க வந்து <coughs> அவர் வந்து அந்த சிவராத்திரி அப்போ வந்து அருணாச்சலத்தில் வந்து யஜ்ஞம் பண்ணாராம். நைட்டு சாயந்தரம் 6 o'clock start பண்ணி அடுத்த நாள் காலைல 6 o'clock வரைக்கும் யஜ்ஞம் பண்ணாராம். யஜ்ஞம்னா முதல்ல என்னன்னு எனக்கு தெரில. பண்ணிவிட்டு இவங்க அடுத்த நாள் பூரா அவர் ஒய்ஃபு அவர் பிள்ளைங்கெல்லாம் வந்து ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு சாயந்தரமாக கார் எடுத்துகிட்டு கிளம்பியிருக்கிறாங்க. கிளம்பி இவங்க சென்னை வரணும். சென்னை வந்து அப்புறம் வந்து அவங்க எப்படி வந்தாங்களோ ஹைதராபாத்துக்கு தெரியல. சென்னை வர்றதுக்கு காரில் கிளம்பியிருக்காங்க. ஈவினிங் கிளம்பியிருக்காங்க. இந்த நைட் டைமில் வந்து செங்கல்பட்டுக்கிட்ட வரும்போது கார் வந்து நின்று போயிடுது. நின்று போன பிறகு இவர் கீழே இறங்கி பார்த்தா காரில் வந்து ஒரு டயர் வந்து ஃபுல்லாக பஞ்சர் ஆகிருக்கு. பார்த்தோன்னே இவங்களுக்கு ஃபுல்லாக அங்கே காடு மாதிரி தெரிஞ்சிருக்கு. ஒரு வந்து பயந்து போயிருக்கிறாரு. ஏன்னா லேடிஸ் வந்திருக்காங்க, குழந்தைங்க இருக்குது வீட்டில், கையில் போய் லேடிஸ்ட்டு நகை இருக்கும், பணம் இருக்கும். நம்மளுக்கு லேடிஸ்க்கு சேஃப்டி கூட இல்லாத காலமாக இருக்குது. அதனால் வந்து ஒரு பயந்து போய் என்ன பண்ணுறதுன்னு முழிச்சிட்டு இருந்திருக்கிறாங்க. ராத்திரி 1 மணி 2 மணி அந்த மாதிரி டைமில். அப்போ வந்து ஒரு பின்னாடி வந்து ஒரு டிம்பர் லாரி வந்து தான் அது வந்து வந்தோடனே அந்த அவர் வந்து தூரத்துலேருந்து வந்தோடனே லைட் போட்டு நிறுத்தினார். நிறுத்தினோடனே இவர் உடனே போய் அவர்கிட்ட போய் எங்களுக்கு வந்து டயர் பஞ்சர் ஆயிடுச்சு, எனக்கு மாற்ற தெரியாது, உங்களால் மாற்றி கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டாராம். அவர் ஒன்றும் பேசாமல் கையை காட்டி இதை வரேன்னு சொன்னாராம். அந்த டிம்பு லாரியில் அவர் இறங்கும்போது பார்த்தா அவ்வளோ ஒரு காந்தி வந்தம்னு சொல்லுவாங்க அப்புறம் அந்த மாதிரி ஒரு தேஜஸோட ரொம்ப அழகாக, ஒரு லாரி டிரைவர்லாம் எப்படி இருப்பாங்க நம்மளுக்கு ஒரு ஐடியா இருக்கும் இல்லையா, அந்த மாதிரிலாம் இல்லாமல் அவங்க அழகாக இல்லை, நான் லாரி டிரைவர்லாம் அழகாக இல்லைன்னு சொல்லலை, கொஞ்சம் எப்படின்னா அவங்க கஷ்டமான வேலை செய்கிறவங்க இல்லையா, கொஞ்சம் ட்ரெஸ் எல்லாம் கொஞ்சம் அழுக்குப்பட்டு கொஞ்சம் இதுவாக தான் இருப்பாங்க. அதனால் வந்து அதை மாதிரிலாம் தெரியாமல் ரொம்ப ஒரு ஆக்கர்ஷணமான ஒரு முகத்தோட ரொம்ப அழகான உருவத்தோட அவர் வந்து கொஞ்சம் இறங்கியிருக்கிறாரு. இறங்குனோடனே இவர் அவரை பார்த்து ஆச்சரியப்பட்டு இவ்வளோ பார்த்துக்கிட்டு இருக்கும்போதே அவர் வந்து ஒரு 5 நிமிஷத்தில் டயரை மாற்றி கொடுத்தாராம். மாற்றி கொடுத்தோடனே இவர் வந்து ஆஃபர் பண்ணியிருக்கிறாரு பணம் கொடுக்கறதுக்கு, வேணான்னு சொல்லியிருக்கிறாரு. சொன்னோடனே இவர் வந்து அவர் உருவத்தை பார்த்து அப்படியே இதாகி போய் நின்றுருக்காரு. இன்னொன்னே ஆச்சரியப்பட்டு நின்றுருக்காரு. அப்புறம் வந்து உங்கள் பேர் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டவுடனே அருணாச்சலம்னு சொன்னாராம். இவருக்கு உடனே இவர் என்ன சொல்கிறாருன்னா, ஒரு சுரேஷா மகேஷ்னு சொல்லியிருந்தா நான் ஒன்றும் பெரிய இதாக இருக்க மாட்டேன், அருணாச்சலம்னு சொன்னோடனே ரொம்ப நாங்கள்லாம் ஷேக் ஆகிட்டோம், அந்த உருவமும் எங்களுக்கு வந்து ரொம்ப நாள் வரைக்கும் அந்த கண்ணிலேருந்து மறையலை எனக்கோ என் பசங்களுக்கோ அப்படின்ற மாதிரி ஒரு இன்சிடெண்ட் சொல்கிறாரு. அப்புறம் இன்னொரு இன்சிடெண்ட் கூட சொன்னார். என்னென்னா, ரீசெண்டாக வந்து அந்த திருவண்ணாமலையில் வந்து பஞ்சமுகி ஆலயம்னு ஏதோ இருக்கான், அங்கே துர்கா டெம்பிள் இருக்கான். அந்த டெம்பிள் வந்து ரினோவேஷன் வந்து இவர் பண்ணியிருக்கிறாரு. அவங்களுக்கு ஏதோ ட்ரஸ்ட்டு இருக்குது போல் இருக்கு, இவங்களுக்கு சம்மந்தமான ட்ரஸ்ட்டு அங்கே திருவண்ணாமலையில் இருக்குது. அந்த ட்ரஸ்ட்டு மூலமாகவா இல்லாட்டி இவர் சொந்த செலவோ தெரியல, வந்து அது பண்ணியிருக்கிறாங்க. அது ரினோவேஷன் பண்ணி கும்பாபிஷேகம் எல்லாம் பண்ணியிருக்காங்க. ரொம்ப பழைய கோயிலாம் அது. கும்பாபிஷேகம் பண்ணும்போது அங்கே வந்து மலை பிரதேசங்கிறனால தண்ணி எங்கேயுமே கிடையாதான். அதனால் வந்து எப்போவுமே அபிஷேகம் பண்ணால் தண்ணி வேணுமே அம்பாளுக்குன்னு சொல்லிட்டு இவர் வந்து அந்த துர்கா டெம்பிளுக்கு தண்ணி வேணும்னா பக்கத்தில் போர் போடலான்னு டிசைட் ஆகி அங்கே போர்வெல் போடுறவங்களாம் கூப்பிட்ருக்காரு. அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்க, இது மொத்தமும் இதெல்லாம் மலை பிரதேசம், இங்கே தண்ணி வரவே வராது, போர் போட்டால் கூட கல் தான் வரும், நீங்கள் சொல்கிறதுனால நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன், 500 இது வரைக்கும் ட்ரை பண்ணி பார்ப்போம், கிடைக்கலனா விட்டுடலான்னு சொன்னாராம். சொன்னோடனே இவரும் சரின்னு சொல்லிட்டு தேவடு மேலே கடவுள் மேலே பாரத்தை போட்டுட்டு இவங்க வந்து போர்வெல்காரங்க வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. 500 வரைக்கும் போயிருக்கிறாங்க. தண்ணி சுத்தமாக வரலையா, வெறும் மண், அந்த கல் தான் பவுட்ரு பவுடராக வந்துக்கிட்டே இருந்ததாம். இல்லை சார் நம்ம நிறுத்திடலாம் அப்படின்னு சொன்னால், இல்லை இல்லை 550 வரைக்கும் போங்கன்னு சொன்னாங்க. 550லேருந்து 900 வரைக்கும் போயிட்டாங்களாம். 900 ஃபீட் வரைக்கும் போயிட்டாங்களாம். சுத்தமாக தண்ணியே வரலையாம். அப்புறம் இது வந்து உங்கள் பைசா வேஸ்ட்டு சார், நீங்கள் இதோட நிறுத்திக்கிங்கன்னா அவர் காலைல அதுக்குள்ளே அடுத்த நாள் காலைல 3 மணி கூட ஆகிட்டான். எல்லாருமே டயர்டாக இருப்பாங்க இல்லையா. அப்புறம் இவர் என்ன சொன்னாராம், சரி போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிவிட்டு இவங்க எல்லாத்தையும் அந்த போர்வெல்காரங்க எடுத்துக்கிட்டு போயிட்டாங்க. அவங்க பைசா வேஸ்ட்டுன்னு ஏதோ சொல்லிட்டு போயிட்டாங்க போல இருக்கு. ஆனாலும் இவருக்கு மனசு கேட்கல. நான் வந்து ஒரு கல்மிஷம் இல்லாத மனசோட இந்த அம்பாளுக்கு தண்ணி அபிஷேகத்துக்கு தண்ணி வேணும்னு நினச்சிட்டு நான் செலவு பண்ணணும், ஆனால் தண்ணி வரல. அருணாச்சல சார் நீ தான் வந்து கங்கையை வந்து நீ பிரகப்ப இங்கே வரவழைக்கணும்னு சொல்லிட்டு இவர் வேண்டிக்கிட்டு போயிட்டாராம். அப்புறம் 3 நாள் கழித்து ஏதோ ஒரு நம்பிக்கை, அது திருப்பி அந்த போர்வெல்காரரை கூப்பிட்டுட்டு அங்கே போய் பார்த்தா ஒரு ட்ராப் கூட வராத அந்த கல் மாதிரி பவுடராக வந்த இடத்துல அவ்வளோ கங்கை பிரவாகம் மாதிரி தண்ணி வந்து தான். சுத்தமாக வந்து mineral water, pure mineral water வந்து தான். 2 மணி நேரம் போர் போட்டால் கூட தண்ணி ஃபுல்லாக கொஞ்சம் கூட குறையாம வர அளவுக்கு இப்போ தண்ணி வருதான். அது கூட அவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, அருணாச்சலர் வந்து கங்கையை வரவழைச்சிருக்கிறாரு அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. இது நான் ஓரளவுக்கு அவர் சொன்னதை கரெக்டாக சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். எனக்கு இது சொல்கிறதுக்கு ஒரு சான்ஸ் கிடச்சது எனக்கு ஒரு லக்கியாக தான் நான் நினைக்கிறேன். ரொம்ப நாளாக திருவண்ணாமலை போகணுன்ற ஒரு ஐடியா இருக்குது. போகிறதுக்கான உடல்நிலையும் சரியில்லை. அதனால் வந்து கொஞ்சம் யோசிச்சிட்ருக்கேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.